வாழ்க வளமுடன். நம்முடைய ரொட்டீன் லைஃப்ல இருந்து 3 நாள் ரிலாக்ஸ்டா எங்கேயாவது போய் தங்கிட்டு வரலாம்னு நினைக்கிறீங்களா? அப்படி தங்கும்போது வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படையான யோகா பயிற்சிகளை கத்துக்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்காக நமது ஆன்மீக பூமியான திருவண்ணாமலையில் 3 நாள் Residential Course நடக்கிறதுங்க. அடிப்படை ஆன்மீக வகுப்புகள் வருகின்ற வெள்ளி, சனி, ஞாயிறு, அதாவது ஏப்ரல் மாதம் 4, 5, 6 ஆகிய 3 தினங்களும் திருவண்ணாமலையில் வேதாத்ரி மகரிஷி அவர்களின் அறிவு திருக்கோவிலில் அல்லது மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையில் சார்பாக 3 நாள் அடிப்படை வகுப்பு நடைபெறுகிறது. இந்த வகுப்புல வெளியூர் அன்பர்களும் கலந்து கொள்ளலாம். இங்கு தங்குவதற்கு வசதிகளும் சிறப்பாக உள்ளது. இந்த ரூம்ஸை பற்றி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம் நம்ம சேனல்ல, நீங்கள் செக் பண்ணி பாருங்க. இந்த 3 நாள்ல என்ன கற்றுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்புக்கு தேவையான எளிய முறை உடற்பயிற்சிகளை கற்றுக்கலாம். அதே மாதிரி மனதுக்கு தேவையான தியான பயிற்சிகளை கற்றுக்கலாம். அதே மாதிரி நம்ம உடம்புல உயிர் எங்க இருக்கு, அந்த உயிரை எப்படி வளமா வச்சுக்கலாம், அதற்கு எப்படி ஒரு பயிற்சி பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு காயகல்ப பயிற்சின்னு ஒன்று பயிற்சி சொல்லி கொடுப்பாங்க, அதையும் தெரிஞ்சுக்கலாம். மேலும் வாழ்க்கைக்கு தேவையான சில அடிப்படை தத்துவங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது 15 வயதுக்கு மேற்பட்ட அனைத்து ஆண்களும் பெண்களும் சேர்ந்து இந்த பயிற்சியில கலந்து கொள்ளலாம். உங்க வீட்டுல பிள்ளைங்க யாராவது 15 வயசுக்கு மேல எக்ஸாம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்காக இந்த பயிற்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும், பயனுள்ளதாகவும் இருக்கும். இந்த பயிற்சி ஒவ்வொரு மாதமும் முதலாவது வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய 3 நாட்களும் திருவண்ணாமலையில் நடைபெறுகிறது. அதனால இந்த மாசம் முடிஞ்சா கலந்துக்குங்க. இப்படி இந்த மாசம் கலந்துக்க முடியாதவங்க அடுத்த மாசமாவது பிளான் பண்ணிக்கலாம். கொஞ்சம் டைம் ஃப்ரீ பண்ணிக்கிட்டு ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும் லீவ் போட்டால் சனி ஞாயிறு 2 நாள் லீவ் இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை மாலை ஒரு 4:30 மணிக்கு இந்த பயிற்சி முடிஞ்சிடும். வெளியூர் அன்பர்கள் முன்பதிவு செய்து விட்டு வரவும், ஏன்னா இங்க ரூம்ஸை கொஞ்சம் புக் பண்ணிட்டே வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். இந்த ரெசிடென்ஷியல் கோர்ஸுக்கு ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 2500 ரூபாய். 3 நாள்களுக்கு தங்குவதற்கும் உணவிற்கும் பயிற்சி கட்டணத்துக்கும் சேர்த்து தான் இந்த நன்கொடை வாங்குறாங்க. உள்ளூர் அன்பர்கள் எவரேனும் இருந்தாங்கன்னா அவங்க வந்து காலையில வந்துட்டு ஈவினிங் போயிடலாம். அவங்களுக்கான பயிற்சி கட்டணம் 1200 ரூபாய் மட்டும் இந்த 3 நாட்களுக்கும் சேர்த்து. மேலும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க, வயசானவங்க, ரிட்டையர்ட் ஆனவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களும் வெளியில ஊருக்கெல்லாம் போயிட்டு வரணும், இல்லை ஆன்மீக சுற்றுலாலாம் போறவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த பயிற்சி ரொம்ப ஏற்றதாக இருக்கும். இந்த பயிற்சி வந்து 15 வயது முதல் 80 வயது வரை யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொண்டு எளிய முறையில் செய்ய முடியும். எனவே அனைவரும் இந்த பயிற்சியில் கலந்து கொண்டு பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வாழ்க வளமுடன்.